ஆ, நான் அம்மா ஊதி காமிட்டா? அப்படிதான் ஊதணுமா? ம், ஊதி காமி, அம்மாவுக்கு ஊதி காமி. இங்கே திரும்ப திரும்ப திரும்பி ஊதி காமி. ஆ சரி சரி சரி, அப்படிதான் ஊதணுமா? நாதஸ்வரம் வாசிக்கிறியாம்மா நீ? ஊ ஊ ஊ. ஆ thank you. அம்மா ஊதுற சவுண்டு கேட்குதா? ஆ, அந்த மாதிரி சவுண்டு கேட்கணும். ஆ, சவுண்டு கேட்குதா? நீ பண்ணு. இந்த அடுப்புக்கு ஊதுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி சவுண்டு கேட்குது ஐஸ். இப்போ அம்மா ஊற்ற அப்படி தான் கேட்குது. நீ ஊத மாட்ற. ஆ, இந்த பேர் தூரம் வச்சு ஊதணும், சரியா? இந்த பேர் ஆ தூரம் வச்சு ஊது. ம். குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஊதுனா வந்து நுரையீரல் வந்து கொஞ்சம் பெருசாகும்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்ன வேணும்? ஆ பார்த்துங்க. ம் ம் இந்தா.